எங்க நினைக்கிறேன் எங்குடி போயிருந்தேரம் இல்ல வழி தெரியாம நான் எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கிறது போய் நாமக்கல் நல்லா வாங்கிட்டு வாங்குடி ஹலோ என்ன சார் இங்க ஊட்டியில கல்யாணம் என்ன கல்யாணம் முடிஞ்சுச்சா கல்யாணம் இடம் மாறிடுச்சுங்க நல்ல ஆளு சார் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு பரவானா என்ன ஊருக்கு தானே இங்க போங்க நீங்க நடந்து போக போறீங்க உட்காருங்க சார் என்ன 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 சார் அப்படி பாக்குறீங்க என்ன இருந்தாலும் ஹீரோ ஹீரோ தான் காமெடியும் தான் உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் நாடகம் மூடுதானா சரி சரி வாங்க வண்டியிலருங்க வாங்க

ஏதனாச்சுலாம் பலமா இருக்குதா முடங்க பாயில் நிறுத்திடுவா முடியும் போதே சோறா விளைஞ்சுட்டா அப்புறம் விறகு எதுக்கு வரட்டி எதுக்கு கஷ்டம் எல்லாத்துக்கும் வரத்தான் தான் செய்யும் நல்லா வருது போங்க வேப்பங்காய் கூட ரெண்டு காக்கா வருது தெக்கையும் வடக்கையும் திரும்பி திரும்பி பாக்குறேன் எனக்கு வர்றான் பேசாம கடையை நம்ம சூலூர்க்கே மாத்திரலாம்னு நினைக்கிறேன் எடாரே கடை மாத்த போறியா அட காளியா கண்ணடிச்சா வராம பொம்பளே கையப் புடிச்சு மட்டும் வந்திரவா போற தொன்ற அட பேந்து பேந்து முழிக்கியா அட கண்ணடிச்சா வராம பொம்பளே கையப் புடிச்சு இழுத்தா மட்டும் வந்திரவா போற வேலை சொன்னா உனக்கு வேண்டாம் வேலை செய்ய முடியாதா இது கவுண்டர் தாங்க மருந்து கொடுத்தார் கவுண்ட இந்த வந்துருக்கா ஏ

உண்மையிலேயே உனக்கு என் மேல நம்பிக்கை இருந்தா என் கூட நீ சும்மா இல்ல அதுக்கு மேல மேலும் பாருங்க பாருங்கண்ணா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் எங்க அம்மாட்ட போயி நான் வீட்டுக்கு போயிட்டு சொல்லிட்டு வரேன் சரி ஸ்ரீபலி தியேட்டருக்கு நேரா வந்திறேன் ஆ Ha, <laughs> இப்படியே உட்கார்ந்து இருக்கிறதுனால இந்த பிரச்சனை தீர போறதுல முள்ளவா பேசி ஒரு முடிவு எடுப்போம் சங்கடத்தையும் மனசு படுற வேதனையும் என்னால நல்லா புரிஞ்சுக்க முடியுது ஆனா என்ன புரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு வயசும் இல்ல அனுபவமும் இருந்தாலும் சொல்ல வேண்டியத நான் சொல்லிடுறேன் என் புருஷனை விட்டு ஓடி போனப்போ பாவம் புள்ள பிள்ளைக்குட்டிக்காரின்னு பரிதாபப்பட மட்டும் நிறைய பேர் இருந்தாங்க ஆனா பக்கத்துல வந்து உதவி செய்ய ஒருத்தருமே இல்ல அதுக்காக இப்படி நடந்துக்கணுமா இதை விட கொஞ்சம் பலகீனமான எல்லாருமே இதோ அன்னைக்கு நானும் அதே முடிவுலதான் இதை வாங்கி வச்சேன் என் கையாலேயே உங்களுக்கு பாலையும் வார்த்துட்டு விஷத்தையும் கொடுக்க எனக்கு மனசு வரலே அதுக்கு மட்டும் மனசு வரலங்கறியே அதை விட கேவலமானது நீ இப்ப நடந்துகிட்ட முறை இதுக்கு மட்டும் உனக்கு எப்படி மனசு வந்தது நியாயமான கேள்வி தாண்டி இத நினைச்சா உன்னை விட எனக்கு தாண்டி ரொம்ப வெக்கமா இருக்கு அதான் அப்பறந்த சூழ்நிலைய கொஞ்சம் நினைச்சு பாரு ஒவ்வொரு குழந்தையா நான் பெத்து வளர்த்தப்போ இது டாக்டருக்கு படிக்கணும் இது வக்கீல் ஆகணும் இது இன்ஜினியர் ஆகணும் இது கலெக்டருக்கு படிக்கணும்னு நான் எப்படி எல்லாம் கோட்டை கட்டி உங்க அப்பா கையால் ஆகாம பயந்து ஓடி போயிட்டான் அந்த நேரத்துல வெறிய விட எல்லாம் ஆளாக்கணும் வெறி நாடு எனக்கு அதிகமாச்சு நானும் கௌரவமா வாழணும்னு தான் தையல் மிஷின் வச்சேன் துணி குடுக்க வந்த ஜவுளி கடைக்காரன் எத்தனையோ முறை நம்ம குடும்ப கஷ்டங்களை பங்கெடுத்து அதுல வந்த பழக்கம் தான் சரி இப்ப அதெல்லாம் சொல்லி பிரயோஜனம் பண்ணிக்க முடிஞ்சா மேல படி இல்ல இப்பவும் இதை தவிர வேற வழி இல்ல தலைக்கு மேல நீ வளர்ந்துட்ட நீ எந்த முடிவு எடுத்தாலும் அது எனக்கு சம்மதம் தான்

சட்னி அரைக்கணுமா பொட்டுக்கல்லை தேங்காய் வாங்கி கொடுத்துறேன்